Chutti Panda.
Hello friends, இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம்னா பட்டாணி மாடுகளை காப்பாற்ற சென்ற பயணம். கதைக்குள்ள போலாமா ஃப்ரெண்ட்ஸ்? பட்டாணி பாட்டி கொடுத்த பொருளை எல்லாம் கூடையில போட்டுட்டு நடந்து போச்சான் காட்டுக்கு. காட்டுல நடந்து போயிட்டு இருந்தப்போ ஒரு சத்தம் கேட்டுச்சான். ஐயோ அம்மா வலிக்குதே, யாராச்சும் உதவி பண்ணுங்க எனக்கு, பிளீஸ் உதவி பண்ணுங்க அப்படின்னு சத்தம் கேட்டுச்சான். உடனே பட்டாணி, என்ன சத்தம் இது, எங்க இருந்து வருது, யாரு உதவி கேக்குறா அப்படின்னு தேடிச்சான். அப்போதைக்கு அங்க ஒரு பாம்பு வலியில துடிக்கிறத பார்த்துட்டு பட்டாணி வேகமா அந்த பாம்பு கிட்ட போச்சான். என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு அந்த பாம்பை பார்த்து பட்டாணி கேட்டுச்சான். அப்போ பாம்பு, இந்த முள்ளு என் வால்ல குத்தி எனக்கு ரத்தமா வருது, என்னால அந்த வலியை தாங்க முடியல, பிளீஸ் எனக்கு உதவி பண்ணுவீங்களா அப்படின்னு அந்த பட்டாணிய பார்த்து கேட்டுச்சான். உடனே பட்டாணி, ஹா என்னட்ட மருந்து இருக்கு, நான் காட்டுக்கு போறப்போ எனக்கு ஏதாச்சும் அடிபட்டுச்சுன்னா இந்த மருந்தை போட்டுக்க சொல்லி பாட்டி எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சத்தூளை எடுத்துச்சான். மஞ்சத்தூளை எடுத்து பாம்போட அந்த அடிபட்ட இடத்துல மஞ்சளை போட்டு தடவி விட்டுச்சான் பட்டாணி. பாம்பு பட்டாணிய பார்த்து, எனக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே பட்டாணி, சரி ஃப்ரெண்ட், எனக்கு நீ ஒரு ஹெல்ப் பண்ணுவியா அப்படின்னு கேட்டுச்சான். என்ன ஹெல்ப் சொல்லுங்க, நான் உங்களுக்கு பண்றேன் அப்படின்னு பாம்பு சொல்லுச்சான். பட்டாணி உடனே, எங்க காட்டுல இருந்த மாடெல்லாம் திருடங்க திருடிட்டு போயிட்டாங்க, அதை தேடிதான் நான் வந்தேன் அப்படிங்கிற கதையெல்லாம் பாம்பு கிட்ட சொல்லுச்சான். அப்படியா, நான் உங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிச்சான் பாம்பு. ஓகே ஃப்ரெண்ட், எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, உங்களுக்கு பசிக்குதா அப்படின்னு பட்டாணி பாம்பை பார்த்து கேட்டுச்சான். ஆமா ஃப்ரெண்ட், எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு பாம்பு சொல்லுச்சான். என்கிட்ட பாட்டி கொடுத்த லட்டு இருக்கு, நம்ம அதை சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டாணி அது கூடையில இருந்து லட்டை எடுத்து பாம்பிட்ட கொடுத்துச்சான். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அவங்க பயணத்தை ஸ்டார்ட் பண்ணாங்களாம். அவங்க நடந்து போய்கிட்டு இருந்தாங்களாம். போற வழியில கழுகு ஒண்ணு மயங்கி கிடந்துச்சான். பாம்பும் பட்டாணியும், என்னது இது, கழுகு இப்படி மயங்கி கிடக்குது, என்னாச்சு இதுக்கு அப்படின்னு சொல்லி வேகமா போய் அது பக்கத்துல அதுக்கு தண்ணி தெளிச்சு அதை எழுப்பி விட்டு, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்டாங்களாம். கழுகு சொல்லுச்சான், நான் சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு, எனக்கு எந்த உணவுமே கிடைக்கல, நானும் தேடி தேடி பார்த்தேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல. அதனால எனக்கு மயக்கம் வந்து நான் மயங்கி கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே பட்டாணி, இருங்க, என்னோட கூடையில பாட்டி கொடுத்த லட்டும் முறுக்கும் இருக்கு, அத தரேன், நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிச்சான். அத வாங்கி சாப்பிட்டு கழுகுக்கு பசியெல்லாம் போயிருச்சான். கழுகு உடனே பட்டாணிய பார்த்து, எனக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட், நான் இந்த உதவிய என்னைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே பட்டாணி சொல்லிச்சான், ஃப்ரெண்ட், எனக்கு உன்னிட்ட இருந்து ஒரு உதவி வேணும், எனக்காக அதை பண்ணுவியா அப்படின்னு பட்டாணி கழுகுகிட்ட கேட்டுச்சான். சொல்லு ஃப்ரெண்ட், உனக்கு என்ன ஹெல்ப்னாலும் நான் அது உனக்கு பண்றேன் அப்படின்னு கழுகு சொல்லிச்சான். உடனே பட்டாணி அதுக்கு நடந்த எல்லாத்தையும் கழுகுகிட்ட சொல்லிச்சான். உடனே கழுகு, கண்டிப்பா நான் உனக்கு உதவி பண்றேன் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கழுகு, பாம்பு, பட்டாணி மூணு பேரும் நடந்து போனாங்களாம் மாடை தேடி. போற வழியில ஒரு சிங்கம் வலையில சிக்கி இருந்துச்சாம். அத பார்த்த உடனே பட்டாணி, பாம்பு, கழுகு மூணு பேரும் வேகமா போய் அந்த வலையெல்லாம் கட் பண்ணி அதை வெளியில கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணாங்களாம். கழுகு அதோட வாயால கொத்தி வலைய கிழிக்க பார்த்துச்சான். பட்டாணி கத்தரிக்கோலை வச்சு அந்த வலைய கட் பண்ண முயற்சி பண்ணுச்சான். அப்புறம் ஒரு வழியா எல்லாரும் சேர்ந்து வலைய கட் பண்ணி சிங்கத்தை வெளியே கொண்டு வந்தாங்களாம். உடனே சிங்கம் மூணு பேரையும் பார்த்து, உங்க மூணு பேருக்கு ரொம்ப நன்றி, எனக்கு உதவி பண்ணதை நான் மறக்கவே மாட்டேன் எப்பவும், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிச்சான். உடனே மூணு பேரும் சேர்ந்து, இந்த மாதிரி நாங்க பட்டாணியோட மாடை தேடி போய்கிட்டு இருக்கோம், நீங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அதை கேட்ட சிங்கம், கண்டிப்பா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி நாலு பேரும் சேர்ந்து மாடை கண்டுபிடிக்க போனாங்களாம். நாம அடுத்து வர கதையில பட்டாணி அதோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து எப்படி திருடங்கள்ட்ட இருந்து மாடை காப்பாத்துனாங்க, எப்படி வீட்டுக்கு கொண்டு போனாங்க, அந்த கதையை நம்ம அடுத்த வர பார்ட்ல பார்க்கலாம். Thank you friends. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.